தற்போதைய உடனுக்குடன் செய்தி. Trichy மாவட்டம் திருவானைக்காவல் தேரோட்டத்தில் இருவேறு சமூகத்தினர் டி ஷர்ட் அணிவதில் பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. இரு சமுதாயத்தினரிடையே ஏற்பட்ட பிரச்சனையால் தேரோட்டம் நாற்பத்தைந்து நிமிடம் தாமதம் ஏற்பட்டுள்ளது. தற்போதைய உடனுக்குடன் செய்திகள் பார்த்து வருகிறோம். டி ஷர்ட் அணிவதில் இரு சமூகத்தினரிடையே பிரச்சனை ஏற்பட்டுள்ளதால் தேரோட்டம் தாமதமாகியுள்ளது. தற்போதைய அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தனிப்பட்ட சமூகத்தை குறிப்பிடும் வகையில் அணிந்திருந்த டி ஷர்ட்டுகளை கழற்ற போலீசாரும் அறநிலையத்துறையினரும் அறிவுறுத்தியுள்ளனர். இதனால் இரு சமூகத்தினரிடையே பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் இளவரசன் வழங்க கேட்கலாம். இளவரசன், கூடுதல் தகவல்கள்.
கண்டிப்பா மோனிஷா, பஞ்சபூத ஸ்தலங்களில் நீர்ஸ்தலமாக விளங்கும் பிரசித்தி பெற்ற திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் கோவிலினுடைய பங்குனி தேரோட்டம் இன்று காலை தொடங்கி தற்போது வரை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த திருத்தேரோட்டமானது முதலில் சுவாமி அம்பாளும் அதற்கு அடுத்து வந்து அகிலாண்டேஸ்வரியும் வந்து தனித்தனி தேரில் வந்து செல்லும் நிலையில் வந்து முதலில் சென்ற தேரில் செல்பவர்கள் வந்து தேரின் பின்புறம் வந்து கட்டை போடும் ஒரு சமுதாயத்தினர் வந்து ஒரு டிஷர்ட் அணிந்திருந்தனர். இந்த டிஷர்ட் அணிந்தவர்கள் வந்து இது போன்ற ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை குறிக்கும் வகையில், பகுதியை குறிக்கும் வகையில் இருக்கும் டிஷர்ட்டை வந்து போடக்கூடாது என மற்றொரு தேரில் கட்டை போடும் சமுதாயத்தினர் வந்து எதிர்ப்பு தெரிவித்ததால் அங்கு தேரோட்டம் வந்து நின்றுவிட்டது. உடனடியாக காவல்துறையினர் மற்றும் அறநிலையத்துறையினர் வந்து இது போன்று வந்து பொதுவான இடத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை குறித்தவர்கள் டிஷர்ட் அணியக்கூடாது, அதை உடனே கழட்டின அதை அகற்றிவிட்டு அதற்கு பிறகுதான் தாங்கள் வந்து அந்த சிவனடியார்கள் அந்த பணிகளை வந்து தொடர வேண்டும் என அறிவுறுத்தினர். இதனால் அங்கு போலீசாருக்கும் அந்த வழக்கமாக தேருக்கு வந்து திருப்பணிகள் செய்யும் சமுதாய சமுதாயத்தினருக்கிடையே பேச்சுவார்த்தையில் வந்து பரபரப்பு ஏற்பட்டது. அதன் பிறகு வந்து சுமார் நாற்பத்தஞ்சு நிமிட பேச்சுவார்த்தைக்கு பிறகு வந்து அவர்கள் வந்து டிஷர்ட்டை கழட்டிக் கொள்வதாக ஒப்புதல் அளித்ததன் பின்னரே டிஷர்ட் கழட்டிய பிறகு வந்து திருத்தோட்ட திருத்தேரோட்டம் வந்து தற்பொழுது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இப்போ ஒரு டிஷர்ட் பிரச்சனையால் பங்குனி தேரோட்டம் சுமார் நாற்பத்தஞ்சு நிமிடம் தாமதமாக சென்றது வந்து அப்பகுதியில் இருந்த சிவனடியார்கள் மற்றும் பொதுமக்களிடையே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. தெய்வீக பணியில் வந்து எவ்வித மத இன பாகுபாடின்றி செய்யப்பட வேண்டும் என வருங்காலங்களில் இது போன்ற தவறுகள் நடக்கக்கூடாது எனவும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இளவரசன், தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.